ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி. ஜெ. சுபரஞ்ஜனி. நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜேபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் வாகை மழலையர் மன்றத்தின் நடைபெறும் நவ தமிழ் நவராத்திரி விழாவில் கலந்து கொண்டு துர்காதேவியின் பாடலை பாடப்போகிறேன். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் 18ம் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே. ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். அம்மாதான் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். சிங்கத்தின் மேல் அவள் சூடி நிற்பாள். திங்களின் முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர் கரசியும் அவளே, அங்கையர் கன்னியும் அவளே. ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். இப்போது அபிராமி அந்தாதியில் உள்ள இரண்டு பாடல்களை பாடப்போகிறேன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்ல எல்லாம் தரும், அன்பை என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடற்கண்களே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஒரு கழுவினி வராத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அருந்துணையில் மாயனது தங்கையே ஆதி கடவூரில் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாயினி அபிராமியே. இப்போது சிவன் பாடலாகிய பஞ்சபுராணத்தை கூறப்போகிறேன். தோளுடைய செவியன் விடையேறி ஒரு தூவன் மதிசூடி காலுயர் சுடலை கொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏருடைய மலரான் உனை நான் பணிந்தைத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் நன்றே. மெய்தான் நெரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கலந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்று சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து தந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே. மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னினிசை மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அன்னநடை மடவார் உமைகோன் அடியோமு கருள் புரிந்த பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மதிவேதியன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இப்போது நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் என்ற பாடலை பாடப்போகிறேன். சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை எந்நாளும் போக்கும் நந்தி, கைலையிலே நலம் புரியும் கனிந்த நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி, மங்களங்கள் அனைத்தையும் காக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி, அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி, அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி, வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாந்தர்க்கு வழங்கும் நந்தி, வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கெட்ட கனா அத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலங்காக்கும் இனிய நந்தி, வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினைத்தால் மாற்றிவிட விளங்கும் நந்தி, வேந்தநகர் வினையினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சேர்ந்த திருப்புங்கூரில் சாய்ந்த நந்தி, செவிசாய்ந்து அருள் கொடுக்கும் செல்வ நந்தி, கும்பிட்ட பக்த துயர் நீக்கும் நந்தி, குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, பொன்பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ் குவிக்க எம் இல்லம் வருக நந்தி, பொன்பொருளை வழங்கிடவே வந்த நந்தி, புகழ் குவிக்க எம் இல்லம் வருக நந்தி. நன்றி.